Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் 25க்கான ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 9th new book first term வந்து நடந்திருக்கும். இப்போ இந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், Tamil விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டுள்ளது? ஆன்சர் 268 கன்னிகளை கொண்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் ச. அகத்தியலிங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1856. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் இயற்றப்பட்ட நூற்றாண்டு எது? ஆன்சர் கிமு 3ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாடுகளின் பணத்தாளில் Tamil மொழி இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் மொரிசியஸ், இலங்கை. விடை ஆப்ஷன் டி, ஏ மற்றும் சி சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் அறிய அகராதி தேவைப்படுவதில்லை என்று கூறியவர் யார்? Answer Erode Tamilanban. Next question, Mullai Periyar அணையை கட்டியவர் யார்? Answer John Pennycuick. Next question, Iliad காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? ஆன்சர் கிமு 8ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, Tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளுக்கு தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவர் பிரான்சிஸ் எல்லிஸ். கூற்று 2, தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் என்று பெயரிட்டவர் பிரான்சிஸ் எல்லிஸ். விடை கூற்று 1 சரி, 2 தவறு. தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் என்று பெயரிட்டவர் ஹோக்கன். ஆன்சர் ஆப்ஷன் டி, கூற்று 1 சரி, 2 தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? ஆன்சர் ஔவையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer sir Arthur Cotton.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி 1816ஆம் ஆண்டில் மொழி சார்ந்த பல ஆய்வுகள் மேற்கொண்டவர்கள் யார்? Answer Bob Ross Cream. Answer அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று இயற்கையை வாழ்த்தி பாடியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாமறிந்த மொழிகளில் Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இலக்கண குறிப்பு தருக. செவிகள் உணவான. ஆன்சர் நான்காம் வேற்றுமை தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாத இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி 1863ஆம் ஆண்டு பல்லாவரத்தில் யாரால் முதல் கல் ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது? Answer Robert Bruce Foote. Next question, பட்டிமன்றம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே என்ற பட்டிமண்டபத்தை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் திருவாசகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கந்தர்வன் எழுதிய சிறுகதை தொகுப்புகளில் தவறானது எது? ஆன்சர் வீராயி. சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் இதெல்லாம் கந்தர்வன் எழுதிய சிறுகதை தொகுப்பு. வீராயி கவிஞர் Tamil ஒளி எழுதியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மகத நன்னாட்டு வாள்வாய் வேந்தன் பகை புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1914. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, மணிமேகலை புத்த சமயத்தை சார்ந்த நூல். இது சரி. கூற்று 2, மணிமேகலையில் 25 காதைகள் உள்ளது. இது தவறு. 30 காதைகள் உள்ளது. சரியான விடை ஆப்ஷன் சி, கூற்று 1 சரி, 2 தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திர விழா எந்தெந்த நூல்களில் விவரிக்கப்படுகின்றன? Answer Silappatikaram, Manimekalai. Next question, எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மருப்பு கலங்கினர் பலர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் கலித்தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எருது விளையாடி மரணமுற்ற சங்கன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொறுத்தார்கல் எந்த இடத்தில் உள்ளது? ஆன்சர் கருவந்துறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1 கிலோ அரிசியை உற்பத்தி செய்ய எவ்வளவு லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது? Answer 2500 litre. Next question, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, சங்க இலக்கியத்தில் ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் கலித்தொகை. இது சரி. கூற்று 2, தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். இதுவும் சரி. ஆன்சர் கூற்று 1 மற்றும் 2 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பக்தி சுவை நனி சுட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை போற்றியவர் யார்? ஆன்சர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. நரந்தம் நாரத்தை, கோழி அரசமரம், சாலம் ஆச்சாமரம், தமாலம் பச்சிலை மரங்கள். Answer option A 3142. Next question, வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர்? ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏங்கொழி நீர் ஞாலத் திரளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தளியாழி வெங்கதிரோன் றேனையது என்ற பாடல் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் தண்டியலங்காரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முயற்சி திருவினை ஆக்கும் என கூறியவர்? Answer Thiruvalluvar. Next question, Tamil French கையகர முதலி எனும் நூலை வெளியிட்ட கவிஞர்? ஆன்சர் வாணிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறவுரைக்கோவை எனும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் 10. அடுத்த test 9th new book second term வந்து நடக்கும். படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.